வாக்கு மோசடியில் ஈடுபடும் மத்திய அரசை கண்டித்து ஒரு லட்சம் கையெழுத்து பெறும் கையெழுத்து இயக்கம் காங்கிரஸ் கட்சி சார்பாக தொடக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகே வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வாக்கு மோசடியில் ஈடுபட்டு மோசடியாக ஆட்சி அமைத்ததாக பாஜக மத்திய அரசை கண்டித்தும், அந்த மோசடிக்கு துணை போன இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஒரு லட்சம் பொதுமக்களிடம் கையெழுத்து பெறும் இயக்கத்தை இன்று இரவு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுரேஷ்குமார் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி, ஜலந்தர் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் வீராங்கன், சங்கர், ஜோதி கணேஷ், செல்வகுமார், தாண்டவமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி தலைவர் N M T Vikram, Congress committee மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.